நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து நானூற்றி அறுபத்தெட்டு கோடி வரைக்கும் இந்த திரைப்படத்தோடைய வசூல் வந்து பெற்றிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நானூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து நானூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து அறுபத்தெட்டு கோடி ரூபாய் வந்து லாபத்தில் தான் ஈட்டியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாக இல்லையான்னு தெரிலங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு இதை தான் படக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. சன் பிக்சர் கலாநிதி மாறன் அவருடைய ப்ரொடியூசரில் இந்த திரைப்படம் வந்து விளையாடுதுங்க. ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடம் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் இருக்கிற திரையரங்கில் வந்து விளையாடுதுங்க. அந்த திரைப்படத்துடைய ஸ்பெஷலிஸ்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, தமிழ் என எக்கச்சக்கமான முன்னணி நட்சத்திர நடிகர்கள் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. அதாவது ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, அக்னேனி, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், ரச்சிதா ராம் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டது. சௌபின் சாகிர் அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் வந்து தனித்துவமாக இருந்தனால வந்து அவருக்கு இந்த திரைப்படம் வந்து ஒரு முக்கியமாக ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து கலவையான விமர்சனங்களை வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து புகழதாங்க தேடிப்பட்டது. இந்த திரைப்படத்துக்கு வந்து நாகார்ஜுனாவுக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரோல் இல்லாதனால அவருமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து செட் ஆகலைங்க. ஆனால் அவருடைய கெட்டப் வந்து நல்ல ரீதியில் வந்து செட் ஆகிருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து சௌபின் சாகிருக்குமே வந்து நல்ல ரீதியில் சின்ன கான்செப்ட் கொடுத்தாலும் அவருடைய நடிப்பு நல்ல ரீதியில் இருந்துங்க. அதனைத் தொடர்ந்து அமீர் கான் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து எதுக்கு வராரு, எதுக்கு போகிறாரு, என்ன கான்செப்ட்னே தெரிலங்க. அப்படி ஒரு சிறப்பு தோற்றத்தில் வராரு. அவருடைய தோற்றம் மட்டும் தான் இந்த திரைப்படத்தில் வந்து எதுக்குமே யூஸ் ஆகாத ஒரு தோற்றமாக இருக்குதுங்க. பேலன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சௌபின் சாகிர் வந்து வில்லன் நடிப்பில் வந்து எவ்வளவு டஃப் கொடுக்கணுமோ அந்த ரீதியில் டஃப் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜெயிலர் திரைப்படத்தில் எப்படி ஒரு மலையாள நடிகர் வந்து அசைத்திருந்தாரோ அதே போல் சௌபின் சாகிர் இந்த திரைப்படத்துக்கு வந்து மலையாளம் மூலம் வந்து திரும்பி அவங்களுடைய தனித்துவத்தை வந்து காட்டியிருக்காங்க. படம் வெளியான முதல் ஷோலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய இருந்துங்க. ஆனால் போக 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 வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாலுமே வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்மறை விமர்சனங்கள் வந்து வந்தனால வந்து மக்கள் ரீதியில் பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கல கிடைக்கலங்க. அந்த எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருந்தால் அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. முதன்மை புகைப்படம் பார்த்தீங்கன்னா சென்னை, ஹைதராபாத், விசாகப்பட்டினம், ஜெய்ப்பூர், பாங்காங்கில் இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டுங்க. நல்ல ரீதியில் தான் படத்தை அமைச்சிருக்காங்க. ஆனால் வந்து திரைக்கதை கதைகள் வந்து பெரிய லெவலுக்கு வந்து செட் ஆகாதனால இந்த திரைப்படம் வந்து ஒரு ஃபெயிலியர் ரீதியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து உந்துகோலாக வந்து முதுகெலும்பாக இருக்கிற ஒரே காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனிருத் ரவிச்சந்திரன் தாங்க. அனிருத்தோடைய இசையமைப்பு தான் அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ளஸ்ன்னு நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணுங்க. யாராக இருந்தாலுமே வந்து அவருடைய இசையமைப்பை வந்து ரசிக்கிற லெவலில் இந்த திரைப்படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ரீதியில் சூப்பராக அந்த படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படத்தினால் அந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய ஒரு வசூல் வேட்டை வந்து நடக்கப்படலைன்னு சொல்லியா இருக்கும். நானூறு கோடி பட்ஜெட் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து நானூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லியாகணுங்க. கூலி திரைப்படம் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க.